அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்றைய தலைப்பு திண்ணை. காலம் ஆக ஆக நினைவுகளுக்கும் நிலம் போல மதிப்பு கூடுகிறது. காலம் ஆக ஆக நினைவுகளுக்கும் நிலம் போல மதிப்பு கூடுகிறது. அப்போது வீட்டுக்கு வீடு திண்ணை இருந்தது. அப்போதெல்லாம் வீட்டுக்கு வீடு திண்ணை இருந்தது. கூடி பேச கல்லாங்காய் ஆட அதுதானே எங்கள் மடி. கூடி பேச கல்லாங்காய் ஆட அதுதானே எங்கள் மடி. வம்பளக்கும் ஊர்க்கதை பேச பெண்கள் ஒளிபரப்பும் நேரலை தொலைக்காட்சியாகும் திண்ணை. வம்பளக்கும் ஊர்க்கதை பேச பெண்கள் ஒளிபரப்பும் நேர் அலை தொலைக்காட்சியாகும் திண்ணை. வேர்க்கடலை உரிக்க சுத்தியல் கொண்டு புளி நெருக்க அத்தனையும் தாங்கிக் கொள்ளும் திண்ணை. வேர்க்கடலை உரிக்க சுத்தியல் கொண்டு புளி நெருக்க அத்தனையும் தாங்கிக் கொள்ளும் அந்த திண்ணை. காலை 10 மணிக்கு மேல் பட்டிமன்றம் போல் சத்தமாக பேசுவர். காலை 10 மணிக்கு மேல் பட்டிமன்றம் போல் அந்த திண்ணையில் சத்தமாக பேசுவர். விளக்கு வைத்த பின் சற்று அமைதியாய்விடும் அதே திண்ணை. விளக்கு வைத்த பின் சற்று அமைதியாய்விடும் அதே திண்ணை. பெருசுகள் செய்தித்தாள் வாசிக்க சிறார்கள் பாடம் படிக்க கல் மேசைதான் அந்த திண்ணை. பெருசுகள் செய்தித்தாள் படிக்க சிறார்கள் பாடம் படிக்க கல் மேசைதான் அந்த திண்ணை. இப்போது திண்ணையெல்லாம் இடித்து விட்டனர். இப்போது திண்ணையெல்லாம் இடித்து விட்டனர். அந்த இடத்தில் பசுமையான நினைவுகள் மட்டும் சம்மணம் போட்டு சந்தோஷமாய் என்னை வா என்று அழைக்கிறது. அந்த இடத்தில் பசுமையான நினைவுகள் மட்டும் சம்மணம் போட்டு சந்தோஷமாய் என்னை வா என்று கடக்கும் போதெல்லாம் அழைக்கிறது. வணக்கம். லைக் பண்ணவும், பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணவும்.